இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பொள்ளாச்சி டவுனை தா டவுனை தாண்டிட்டோம். மெயின் ரோடு தாண்டியாச்சு. கேசவன் கழிஞ்சிட்டான் டிரைவிங்கில்.
ஐயோ மக்களே, எல்லாரும் என்ன ஒரு வழி பண்ணியிருப்பாங்க. நான் சும்மா பேசிட்டே வண்டி வேகமா
ஒரு ஒரு ரெண்டு இடத்த ஆஃப் பண்ணான் வண்டியை. ஒரு நடு ரோட்டில் ஜங்ஷன், நாலு ரோடு ஜங்ஷன் நடுவில் ஆஃப் பண்ணான். ஒரு வயசானவரெல்லாம் கொண்டாந்து விட்டாரு. ஃபர்ஸ்ட் வண்டி எடுக்கும்போது பைபாஸ்ல ஓட்டிட்டு வந்தான், அதனால தெரியல. இவன் வந்து நினச்சிக்கிட்டான் வண்டி ஓட்ட கற்றுக்கிட்டோமா அப்படிங்கிற மாதிரிலாம் அப்படிதான் நினச்சிட்டு வந்தா அது எனக்கு தெரியும்.
அதுதான் அப்படிதான் தோணுச்சு.
இப்போ அவன் சொல்கிறான் அதே மாதிரி தான் சொல்கிறான். அப்பயும் நினச்சிட்டு வந்தான். இங்கே வந்து இந்த டவுனில் நாலு ரோடு இந்த மாதிரி அதான் டிராஃபிக் அதிகம் ரஷ்ஷாக இருக்கிற ஏரியாவில் கொண்டாந்து ஓடவும் தான் களி தின்ட்டான் இவன். இப்போதான் கொஞ்சம் இந்த மாதிரி ஒரு யாராக இருந்தாலுமே டிரைவிங் போனீங்கன்னா இந்த மாதிரி ஒரு அதாவது ஒரு நல்ல கைடு, என்ன மாதிரி ஒரு நல்ல ஓட்ட தெரிஞ்ச கைடு, இந்த மாதிரி கைடு வச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு நாலு ரஷ்ஷாக இருக்கிற ஏரியாவில் ஓட்ட கற்றுக்கிட்டிங்கன்னா ஒரு பத்து தடவை ஓட்டினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக போயிடும்.
ஆ
பத்து தடவை தேவையில்ல, இந்த மாதிரி இடத்த ஒரு நாலஞ்சு தடவை வண்டி ஆஃப் பண்ணி ஸ்டார்ட் பண்ணி பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு அந்த நேக்கெல்லாம் வந்துடும். அதுக்கப்புறம் ஈஸியாக கற்றுக்கலாம். போனால் அவ்வளோ இடம் கிடக்குதே எப்படி இந்த மாதிரி தான். இப்படி இதெல்லாம் கம்மி, நிறைய திட்டுவேன் கத்துவேன்.
சடசடன்னு விட்டாவா?
அதுக்கு சொல்லலை நான். வண்டி அங்கே வளைஞ்சேன்னா இந்த போக சொன்னேன், இவ்வளோ இடம் கிடந்துச்சு அதுக்கு சொன்னேன். போ போ. ஸோ அவ்வளோதாங்க. வால்பாறை வால்பாறை போகிறோம் இல்லை, ஆலியார் டேமுக்கும் மங்கி ஃபால்ஸுக்கும் போகிறோம்.
வால்பாறை கீழே தானே அது?
ஸோ அதுக்கு மேலே போனால் தான் அது அப்படியே போகிறது. ஸோ இதை மட்டும் தான் இன்றைக்கி பார்த்துட்டு வரோம். அதனால இது போயிட்டு பக்கம் வந்துட்டோம்.
இதான் ஆலியார்.
நேராக போகணுமா? இன்னும் இருபது கிலோமீட்டருங்க ஆலியார் இருக்குங்க, மேலே போட்டிருக்கு. ஸ்லோ பண்ண அவன் கண்ணை மட்டும் வரான் பாரு. கேஷை வந்து இப்போ வந்து கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாற்பத்தஞ்சு கிலோமீட்டர் கிட்ட ஓட்டிட்டான். இன்னும் எங்கடா ஒருத்தங்கிட்ட கூட சண்டை வாங்க வைக்கலே நினச்சேன். ஒரு முன்னாடி ரெண்டு ஸ்கூட்டிக்காரன் வந்து பேசிட்டு போயிட்டு இருந்தானுவன். என்கிட்ட பேசிட்டு அவனை பார்க்கல, டப்புன்னு அந்தாண்ட வளைஞ்சான். பின்னாடி இருக்க காரை வண்டி நம்மளை தாண்டிட்டு இப்படி கையை வந்து காமிச்சிட்டு போனான். ஸோ அதுக்கப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, அந்த ஸ்கூட்டியில் இப்போ அவனுங்களை தாண்டும் போது ஸ்கூட்டியில் காரங்களை இந்த ரோட்டில் தான் உங்களுக்கு பேசுறதுக்கு இடம் கிடைச்சது அப்படின்னு சொல்லி நான் ஒரு சண்டை போட்டுவிட்டு வந்தேன். ஸோ இந்த மாதிரிலாம் நடக்கும் டிரைவிங்கில், இன்னும் நிறையா இருக்குது. அதுக்கு நான் டிரைவிங் ஸ்கூல்லாம் எடுக்க முடியாது, நம்ம பசங்களுக்கு மட்டும் தான் கற்று தர முடியும். ஆலியார் டேமுக்கு ஏழு கிலோமீட்டர், வால்பாறை நாற்பத்தொம்போது, டாப் ஸ்லிப்பு இருபத்தொம்போது கிட்ட வந்தாச்சு. கேசவன் அங்கேருந்து இப்போ இங்கே பொள்ளாச்சி மலுமிச்சாம்பட்டி, பொள்ளாச்சிங்கிற கோயம்புத்தூர் அந்த கற்பங்குளம் தாண்டி இந்த மலுமிச்சாம்பட்டின்னு ஒரு ஊர் இருக்குது. அங்கே இருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாற்பத் ஐம்பது கிலோமீட்டரோட கரெக்டாக இது பண்ணிட்டான். இல்லை நாற்பத்தி எட்டு கிலோமீட்டர் மட்டும் ஓட்டியிருக்கான். ஏன்னா ஆலியார் டேமுக்கே அங்கே அங்கே ரூம்ல இருந்து வந்து ஐம்பத்தேழு கிலோமீட்டர் தான். இன்னும் ஒம்பது கிலோமீட்டர் இருக்குது அப்படின்னா இவன் நாற்பத்தெட்டு கிலோமீட்டர் ஓட்டியிருக்கான்.
enjoying போட்டு
ஒரு வழியாக வந்தாச்சுங்க. Aliyar Dam பக்கத்தில் வந்துட்டோம். இன்னொரு அஞ்சு கிலோமீட்டர் ஆறு கிலோமீட்டர் தான் இருக்கும். ஸோ நமக்கு வந்து வியூ வந்து அந்த மவுண்டைன் வியூ வந்து சூப்பராக தெரியுது. ரெண்டா பக்கமும் தோப்பு, நடுவில் வந்து அந்தாட்ட நேராக மலை. பார்த்தீங்கன்னா Aliyar Dam பக்கத்தில் வந்தாச்சு. ரோட்டு மேலே ஒரு நவாப்பழம் மரம் இருக்குது. ஸோ இதில் வந்து நவாப்பழங்கள் நிறையா கிடக்கு. இதை வந்து பொறுக்கி சாப்பிட்டு போகலான்னு தான் நிறுத்தியிருக்கோம் வண்டியை. ஆனால் மேலே நிறையா பழம் இருக்குங்க மரத்தில். பாருங்க, நவாப்பழத்தை மரத்துலேருந்து அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. மனோஜ் ஒரு குச்சை அந்த மரத்துக்கு விட்டா புங்க மரத்துக்கு. மனோஜ் நவாப்பழ மரம் இங்கே இருக்கு மனோஜ்.
ஏய் ஒரு பழம்டா, எல்லாம் பீத்த பழமா உள்ளதெல்லாம் நோய் விழுந்துச்சாட்டு இருக்குதுடா. இப்படி அடிச்சா பிஞ்சியே அடிச்சு விட்ருவோம்டா. ஒரு பழம் தான் நல்லா போறீங்கடா பார்க்கலாம். ஏ நம்ம மனோஜ் அடிச்சு ஒரு அஞ்சாறு பழத்தை உலுக்கிட்டான். ஏ அந்த பழம் அந்த பழம் நல்லா இருக்குது. இப்போ உளுந்த தானே இது? இப்போ உளுந்த தானே?
இதெல்லாம் இப்போ ஒண்ணு
அப்பா ஒரு வழியா இப்போ உளுந்த பழத்தை எடுத்துட்டேங்க. சாப்பிட்டு பார்ப்போம். குச்சி அடிச்சு காமனா மனோஜ் எங்க மேலே அடிச்சு போட மனோஜ் குச்சை. பேனர்லாம் காமிக்கிறது. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆனைமலை டைகர் ரிசர்வ் அந்த செக் போஸ்ட் அந்த என்ட்ரி வந்து தாண்டி வரும்போது நமக்கு வந்து நீங்கள் ஃபோர் வீலர் வந்தால் ஃபிஃப்டி ருபீஸ் சார்ஜ் பண்ணுவாங்க. நீங்கள் எத்தனை பேர் வரீங்களோ தலைக்கு முந்நூறுரூவா வந்து ஒரு பர்சனுக்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. ஸோ எங்களுக்கு அது போட்டாங்க. இங்கே ஒரு வியூ இருக்குது பாருங்க. இது பேக் சைட் ஆஃப் டேமுங்க. இது இதுதான் Aliyar Dam. Aliyar Dam.
சே சாமி, ஆனா முன்ன நடந்து இங்க உள்ள போய் நின்று போட்டோ எடுத்தனா
இப்ப தண்ணி இல்லாமல் இருந்திருக்கும்டா. ஏன்டா
சே, அப்ப யானை வந்து இங்க நின்னுட்டு இருந்துச்சு தண்ணி குடிச்சிட்டு. இப்ப பாரு ஒன்னுத்தையும் காணோம்.
இதுதாங்க Aliyar Dam. நாங்கள் இன்னும் பார்க்குக்குள்ளே போகல. இது வந்து பேக் சைடு நாங்கள் வந்து மங்கி ஃபால்ஸில் போய் குளிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த பார்க்குக்குள்ளே போயிட்டு அந்த மேலே எல்லாம் பார்க்கலாமாமா. அந்த வியூவில் வந்து கடைசியாக நான் போடுறேன். ஏன்னா ஃபோனில் ஸ்டோரேஜ் இல்லை எனக்கு. மேலே எடுத்தாலே எனக்கு தெரிஞ்சு கம்ப்ளீட் ஆயிரும்னு நினைக்கிறேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்து நாங்கள் இது பண்ணுறோம். ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா Aliyar Dam மேலே தான் இருக்கும்.
போன் கீழே போட்டு
அவ்வளோதான், மங்கி ஃபால்ஸ் தான் போக போகிறோம். ஸோ டேம்க்கு இந்தாண்டே வந்து பார்த்திங்கன்னா இங்கே ஒரு லேக் மாதிரி இருக்குது.
எப்படி தெரியுது?
இந்த வியூவெல்லாம் பார்க்குறதுக்கு அவ்வளோ அட்டகாசமாக இருக்குங்க, என்ஜாய் பண்ணுறதுக்கு.
அட்டக்கட்டி மண்டையில சுத்துறாங்க மண்டையில.
அங்கே வந்து பார்த்திங்கன்னா மிஸ்டெல்லாம் ஃபார்ம் ஆகுது, சூப்பராக இருக்குது.
அங்க பாருண்ணா, அதான் மிஸ்ட் ஃபுல்லா போன்ல கவர் ஆகுதா?
ஃபோனெல்லாம் தெரியாது, தெரியுது. அவ்வளோதாங்க. ஃபோனில் ஸ்டோரேஜ் இல்லை.
எங்கேயோ ஒரு வியூ பாயிண்ட், அதுதான் வியூ பாயிண்ட்னு நினைக்கிறேன்.
அடுத்தது வந்து நான் போய் மங்கி ஃபால்ஸில் குளிக்கிறத எடுத்து நாங்கள் போடுறோம். பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். நீங்களும் வாங்க, லைஃப்பில் ஜாலியாக இருங்க. மக்களே, monkey falls அப்படிங்கிறதா வந்துட்டு பார்த்தீங்கன்னா கூகுள் மேப்பில் வந்து monkey falls தான் காமிக்கும். ஸோ இங்கே தான் நாங்கள் பார்க் பண்ணியிருக்கோம். தண்ணி வர சத்தம் கேட்குது. அங்கே ஃபுல்லாக தண்ணி வராங்க. போய் அந்த மேலே போய் தான் குளிக்க போகிறோம்.
யாரில் அடிச்சியா? எவ்வளோ பெரிய சம்பவம் பண்ணிட்டேன்.
புலிகள் காப்போமா நம்ம மக்களே. ஃபைனலாக வந்து நம்ம அந்த மங்கி ஃபால்ஸ் கொண்டுட்டோங்க. அந்த மங்கி ஃபால்ஸ்ன்றதான் வந்து அவர் ஃபஸ்ட்டு கீழே இருக்கிறது என்ன தெரியுமா சொன்னாங்க, உள்ளே போய் எடுங்க, எங்களையும் மட்டும் எடுத்து போடாதீங்கன்னு சொன்னாங்க.
அப்பயே ஐம்பது ரூபா தான்.
மக்களே, ஃப்ரெண்ட்ஸோட வந்தீங்கன்னா ஜாலியாக குளிச்சுட்டு என்ஜாய் பண்ணிட்டு போகலாம். நாங்கள் அவ்வளோதாங்க. தண்ணி தண்ணி பார்த்தாவே நாங்கள் ஆட ஆரம்பிச்சிருவோம். போய் என்ஜாய் பண்ண போகிறோம். தண்ணி பாருங்க, சூப்பராக வருது.
நீங்களும் கையிலே இங்கே பைசா இருக்காங்க. உங்களை வந்த இடத்துல
அருவி கிட்ட வந்தாச்சே, அருவி கிட்ட வந்தாச்சே, குளிக்க போறேங்க. சத்தம் ஆர்ப்பரிக்குது அந்த அருவியினுடைய சத்தம். போய் என்ஜாய் பண்ணுவோம். ரொம்ப நாளாச்சுங்க அருவியில குளிச்சு. எங்க எங்கேயோ இல்ல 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 பாத்துக்கலாம், எங்கடா குரங்கு இல்ல.
கையோட கீழே குறைஞ்சிக்கிட்டு போகுது.
ரொம்ப நாளாச்சு இந்த மாதிரி அருவியில குளிச்சு. ஏன்னா கொடைக்கானல் போனோம், அங்கேயும் குளிக்க விடல. அப்புறம் நேற்று பரம்பிக்குளம் போனோம், அங்கேயும் வந்து இது கிடையாது, ஃபால்ஸ் கிடையாது. ஸோ இங்க வந்து நம்ம குளிக்க போகிறோம்.
ஒவ்வொருத்தரா போய் வீடியோ எடுத்துக்கலாம். நீ முத போறியா? ஒன்று வீடியோ எடுக்கலாம்.
போ போ போட. ஏங்க மங்கி ஃபால்ஸ்க்கு வாங்க, தண்ணி கம்மியா வருதுங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணலாங்க, பயங்கரமா இருக்குங்க. அதாவது நான் வந்து பார்த்ததுலயே ஒரு சேஃபஸ்ட் வாட்டர் ஃபால்னா இது ஒன்று சொல்லுவேன். ஸோ நான் பெருசாலாம் நிறைய வாட்டர் ஃபால்ஸ்லாம் பார்க்கல, ஒரு பத்துக்குள்ள தான் பார்த்துருப்பேன். அதாவது அங்க குளிக்கிற இடத்துல இருந்து அந்த நடந்து போறாங்க இல்லையா, அந்த இடத்த வந்து காங்கிரீட் வந்து ஃபுல் ஃபினிஷிங் இல்லாம நல்லா சொர சொரப்பா கொடுத்துருக்காங்க, ரஃபா கொடுத்துருக்கனால நடந்து போறதுக்கு நல்லா இருக்கு. அதே மற்ற பக்கம்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பாறை இருக்கு இல்லைங்களா, வழுக்கும். ஸோ அங்க வந்து அந்த ஒரு விஷயம் பண்ணியிருக்காங்க, அது மட்டும் ரொம்ப சூப்பரா இருக்கு. அது ஏன்னா எல்லாத்தையும் குளிக்கிறவங்களுக்கு சேஃப், வழுக்காது. அதே இங்க கால வச்சோம்னா பயங்கரமா வழுக்குது. ஸோ இந்த ஃபால்ஸ் அது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. கொஞ்சம் நல்லா சேஃபாகவும் இருக்கு. அதே மாதிரி மேலே எல்லாரும் போக மாட்டாங்க, நீட்டாக குளிச்சுட்டு நீட்டாக வந்துடலாம். ஸோ டைம் ஆக ஆக நிறைய மக்கள் வராங்க என்ஜாய் பண்ணுறதுக்கு. அருவியிலிருந்து இப்போ வந்து நம்ம குளிச்சு முடிச்சு கிளம்புறோம். ஸோ தண்ணி வந்து மீடியமாக இருந்தனால எல்லாருமே என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. தண்ணி அதிகமாக இருந்துச்சுன்னா தான் கொஞ்சம் நல்லா இருக்காது. ஸோ சேஃபாக தாங்க இருக்குது. அதே மாதிரி சாரல் மழை தூருது, பனிமலை பனிமலை மாதிரி வந்துட்டு இருக்கு. அவ்வளோதான், கிளம்புறோம். நம்ம பசங்க குளிச்சுட்டு இங்கே நிற்கிறாங்க. மங்கி ஃபால்ஸில் குளிச்சுட்டு கவியருவியில் குளிச்சுட்டு வந்துட்டோம்.
மக்களே, நாங்க இங்கிருந்து கிளம்பிட்டோம்.
அதாவது மங்கி ஃபால்ஸில் குளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Aliyar Dam அந்த பார்க்கு மேலெல்லாம் போய் பார்க்கலாம், ஜாலியாக ஃபோட்டோஸ் எல்லாம் என்ஜாய் பண்ணலாம், எடுக்கலாம், என்ஜாய் பண்ணலாம். ஸோ அதுக்கு முன்னாடி வந்து அருவியில் குளிச்சனால குளிர் நடுங்குது எல்லாத்துக்கும். வடை, டீ, காஃபிலாம் குடிச்சிட்டு போகலாம். ஆப்போசிட்டில் ஒரு கடை இருக்கும். Aliyar Dam C Aliyar Dam children's பார்க்குள்ளே போயிட்டு இருக்கோம் இப்போ நாங்கள் மூணு பேரும். ஸோ எங்கே போனாலும் தயவு செஞ்சு இந்த டூர்னு வெளியே போனீங்கன்னா தயவு செஞ்சு கையில் வந்து கேஷ் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் வச்சுக்கோங்க. நாங்கள் இன்னும் நேற்றுலேருந்து ஒரு ரூபா கேஷ் கையில் இல்லாமல் போகிற பக்கம்லாம் ப்ரோ கேஷ் கொடுங்க ப்ரோ, ப்ரோ கேஷ் கொடுங்க ப்ரோன்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே கேட்டு கேட்டு வாங்கிட்டு இருக்கோம். ஸோ அதே பொழப்பா இருக்குது. நேற்று தான் பட்டோம், இன்றைக்கினாச்சும் வரும்போது ஏடிஎம் எடுத்து வந்துருக்காங்க, அதுவும் பண்ணல நாங்கள். ஸோ அதுதான் இதுதான் கடைசி சில்ட்ரன்ஸ் பார்க்கு. மழை தூறுது, காரில் இருக்கான்னு சொன்னால் இங்கே கேட்க மாட்டேங்கிறாங்க. இதை பார்த்துட்டு போகலாம்.
கார்லயே மார்க்குன்னு உட்காந்துருக்கீங்க. வந்து ரெண்டு ஒருத்தன் போட்டோ எடுத்துக்கலாம், பக்கத்தோட பார்க்கும்.
பார்க்குக்குள்ளே வந்தீங்கன்னா நேராக அங்கே என்ட்ரன்ஸ் டிக்கெட் கொடுத்துட்டு இங்கே வந்து ஸ்டெப்ஸ் இருக்குது, நீங்கள் இதில் வந்து போகலாம்.
இப்படி நிக்கிறேன் அப்படின்னு அங்க போய் நிக்கிறேன், அங்க நிக்கிறேன், அதே இங்க தெரியும் நிக்கிறோம்.
வேட்டைக்காரன் புதூர் கால்வாய் மடை. ஓ, இதுலேருந்து அந்த தண்ணி போக மாட்டிருக்குங்க. அந்த என்ட்ரன்ஸ்ல ஒன்று காமிச்சில்ல. ஆனால் மீன்லாம் வராது, மீன் வந்து செத்து போயிருதுல.
இதில் தாங்க போகணும். இப்போ நம்ம எங்கே போயிட்டுருக்கோம்னா டேம், Aliyar Dam மேலே வந்து போயிட்டுருக்கோம்.
ஆலியா டூமுக்கு வந்துட்டோம். டூமுக்கு
மேலே அங்கா இருந்து இருக்கு.
இங்க
இன்னும் மேலே போய் பார்த்தா தான் நமக்கு நல்ல வியூ கிடைக்கும். டேம் கிட்ட வந்துட்டோங்க. அந்த டேம் மேலே அந்த இது மேலே தான் நிற்கிறோம்.
இதுல தான் போயிருக்கோம்.
இதுக்குள்ளே நமக்கு ஆ இதுக்குள்ளே நமக்கு வந்து அலோடு கிடையாது.
அதுக்கு மேலேயே போகல.
இந்த பாறைக்கு மேல போக முடியாது.
ஏய் அங்கெல்லாம் போ ரோடு இருக்குடா. அது அதெல்லாம் ரோ அது ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி தான் ரோடு இருக்கு.
அங்க போக முடியாதுண்ணா.
ஆனால் அங்கே போய் அங்கெல்லாம் போக போக முடிய மாட்டேங்குது பாரு அங்கெல்லாம்.
ஆனா இங்க போகல நம்ம.
ஏய் நம்ம இங்கே ரோடு இங்கே இருக்குது இல்லை, இதில் போனோம்டா. இங்கே தெரியும் மோரி தெரியுது பார்த்தியா? அதில் போனோமா, அங்கே போனோம். அங்கே ஒரு வண்டி வருது, அங்கே போனோமா.
அப்ப இங்க போக முடியாது.
ஏய் அங்கெல்லாம் போக முடியாது, அதெல்லாம் வேற யாட்டு இருக்குது.
எனக்கு தெரிஞ்சு அங்க ரோடு கீழே இருந்துச்சுல, அதுதான் மேல போகும். இங்க வரது இருக்குது.
அது வேறடா, அது இங்கே வருதுடா அது.
சரி தெரியல விட்டுரு.
ஸோ டார்ச்சராக இருக்குங்க. ஒன்றா மழை மழை வந்து கனமாக பேஞ்சு எல்லாத்தையுமே வந்து கீழே இருக்கிற மாதிரி வச்சுருக்கணும். இது பனி தூடுற மாதிரி பிசு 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 பிசுன்னு கொஞ்சம் இரிட்டேட் பண்ணுது இந்த ரெயின் இப்போ. ஆனால் கார் இங்கே தான் இருக்குது. இப்படியே இறங்கினா பக்கமாக என்ட்ரன்ஸ் போயிடலாம்.
சரி போ போ, வந்தாச்சு போய.
இது நடுவில் இறங்கி போவோமா? இந்த இந்த புல்வெளியில் இறங்கி போவோமா? ஆ
புல்வெளியில இறங்க முடியாது, கால்லாம் ஈரமாவுண்டா.
அடா ஆமாம், மழைத்தூள பேஞ்சதுக்கு ஃபுல்லாக தென்னந்தோப்பு தான் தட்ட.
தனி
பொள்ளாச்சி அடிவாரம் Aliyar Dam.
இருக்காது நடுவுலலாம்
அவ்வளோதாங்க. Aliyar Dam Aliyar Dam பார்த்தாச்சு. Aliyar Dam பார்த்துட்டு கிளம்பி போகிறோம்.
பெரிய வீடு இல்லை, வீடே இல்லைங்க.
ஆ வீடுலாம் இருக்குது, தென்னை மரத்துக்குள்ளே இருக்குது, தெரியல அவ்வளோதான். வேறெல்லாம் ஒன்றும் இல்லை. தென்னந்தோப்புக்குள்ளே இருக்குது வீடு. தென்னை மரம் நாற்பது அடி இருக்குது. நாற்பது அடிக்கு அவன் ஹைட்டு கட்டி வச்சிருக்கிறான்.
ஆனா இங்கெல்லாம் ரோடே கிடையாது. இந்த மலைக்கு
ஆலியார் டேமை தொட்டு உணர போகிறோம். அந்த தண்ணி எப்படி இருக்குது? ஜில்லுன்னு இருக்கா, இல்லை குளு குளுன்னு இருக்கா, இல்லை ஜில் ஜில் ஜிகா ஜிகான்னு இருக்கான்னு வந்து பார்க்க போகிறோம்.
ஆலியா டேம் இங்க பத்து பேருக்கு தெரியுது. நாத்தம் தான் அடிக்குது.
ஏய் மனோஜ் வந்து இந்த ஆலியார் டேமில் உள்ள தண்ணியை வந்து அள்ளி குடிச்சு எப்படின்னு நமக்கு சொல்ல போகிறான். அவ்வளோதாங்க, தண்ணி பார்த்தாச்சு, போகலாம்.
தூக்கம் வருது.
Tata bye, good bye. Aliyar டேமுக்கு குட் பாய் குட் பாய்.
வரும்
அவ்வளோதாங்க. வால்பாறை இல்லை, ஆலியார்.
ஆலியார் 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 என்ன பேர் பத்தி ஆலியார்
ஆலியார்
இது ஆலியார் டேமு, அவ்வளோதான். ஆலியார் ஊருங்கிறது இன்னும் மேலே இருக்கும். வால்பாறைக்கு இங்கேருந்து நாற்பது கிலோமீட்டர்னா இது வந்து அது இன்னும் அங்கே இருக்கும் ஆலியாருங்கிறது.
யார் டிக்கெட் ஜாஸ்தி
அவ்வளோதாங்க. ஆலியார் டேமையும் பார்த்தாச்சு, பார்க்கையும் பார்த்தாச்சு, பரம்பிக்குளம் ரிசர்வ் டைகர் ஃபாரஸ்ட்டையும் பார்த்தாச்சு, அப்புறம் கவியருவி எல்லாமே பார்த்தாச்சு.
பரம்பிக்குளம்லாம் போட்டுருக்கீங்களா?
பரம்பிக்குளம் ஆலியார் திருக்கான்னு
நாங்கள் கிளம்பி விட்டோம்.
ஒரு வழியா நம்ம மீட்டிங்கை கம்ப்ளீட் பண்ணியாச்சு.
அதாவது ஆ
தான் பரம்பிக்குளம் ஆலியார் திருக்கான்.
ஆமாம் இதுதாங்க. அதாவது காமராஜர் வந்து நேற்று அவருடைய பிறந்தநாள் தான்.
போட்டிருக்கு பாரு.
இங்கே பாருங்கள், நேற்று நாங்கள் அங்கே பரம்பிக்குளத்தில் நிறைய பார்த்தோங்க. அதை சொல்லணும்னு நினச்சேன். ஸோ இங்கே பாருங்கள், இங்கே டிக்கெட் வந்து கொடுத்துருக்காங்கல்ல நமக்கு.
இது எல்லாமே இந்த காமராஜ் கட்டினதா?
ஏதாவது இதுனா என்ட்ரன்ஸில்
ஏன் அவர் கட்டலடா, அவங்க தேவைப்பட்டது அவர் ஃபண்டு ஒதுக்கி விட்டாரு, அவ்வளோதான்.
அவரோட திட்டத்துல இருந்து வந்திருக்குது.
இந்த இதிலிருந்து அதாவது நமக்கு என்ட்ரன்ஸ் கொடுத்தாங்களே இந்த இந்த பார்க்குக்குள்ளே வரதுக்கு, அங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த தமிழ்நாடு அரசு பரம்பிக்குளம் ஆழியார் திட்டம் அப்படிங்கிறது காமராஜர் அவர் வந்து மினிஸ்டராக இருக்கும்போது பரம்பிக்குளத்துலேருந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு டேம் இருக்குது.
அடிக்கும் வேணாம்.
தூணக்கடவு டேம்னு ஒன்று இருக்குது, பரம்பிக்குளம் டேம்னு ஒன்று இருக்குது, இன்னொரு பரம்பிக்குளம் டேம், இந்த மாதிரிலாம் நிறைய இருக்குது. அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு டேமுக்கும் வந்துட்டு டனல் மூலிமா வாட்டர் வந்து போகுதுங்க. அந்த மாதிரி ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அங்கெல்லாம் வந்து அலோவ் பண்ணல, அதெல்லாம் க்ளோஸ்ட் ஏரியான்னு சொல்லி நம்மளை கூட்டிகிட்டு போகல. பட் அங்கே இருக்க கைடு எல்லாமே சொன்னாங்க,
மேலே இருக்கு டனல்லாம் இங்கே கிடையாதுடா, மேலே எங்கேயாச்சும் இருக்கும்டா.
ஏ டனல்லாம் அது அடியில் வரும்டா.
அடியில ஒரு நம்மளுக்கு
அந்த தூணக்கடவு டேமுக்கு கீழே இருக்குடா.
ஆ எப்படி அடியில் இருந்துச்சு அந்த மாதிரி.
அதான் அடியில தான் வரும்.
ஸோ அந்த மாதிரிங்க. இப்போ
அதான் அந்த பாறைக்கு நடுவுல குடஞ்சி எடுத்துருக்காங்க.
ஆ
ஆ பாறைக்கு நடுவில் அடியில் இந்த மாதிரி குடஞ்சி இந்த மாதிரி இந்த Aliyar Dam வரலும் தண்ணி அங்கே இருக்க தண்ணி இங்கே வருதாமங்க. அதேமாதிரி அவர் வந்து அப்பயே திட்டம் அதாவது கரெக்டாக போட்டு அந்த கேரளாலேருந்து வர தண்ணி தேக்கி வச்சு தமிழ்நாட்டுக்கு கொடுக்குற சப்ளை பண்ணுறதுக்கு எல்லாமே அவர் அப்பயே பண்ணியிருக்காரு. நேற்று அங்கே இருக்கக்கூடிய கைடு எல்லாமே சொன்னாங்க.
டோர்ல வருது
அதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து அது தெரிஞ்சுது.
டோர்.
அவர் என்ன யூரின் போகிறத நிறுத்திட்டாரா? குளம் வந்து வத்தி கிடக்குது. ஏங்க சார் நீ கூட அவர் கூட ஜாயின் பண்ணி பாரு, நிரப்ப முடியுதான்னு.
அதான்
அங்கே அவர் பிச்சுட்டு விழுக போகுது. இப்போ பாரு, இப்போ அங்கே ஒரு காமெடி இருக்குங்க, போய் காமிக்கிறேன் பாருங்க.
அங்க பாரு.
இந்த பார்க்கில் ரெண்டு பேரும் விளாண்டுக்கிறாங்க. டேம்ல எல்லாம் பார்த்துட்டு இப்போ பாரு வெயில் எப்படி அடிக்குது பாரு.
சோட்டா சோட்டா பீமுங்க.
ஃபோட்டோ எடுத்து இப்போ தான் நல்லாயிருக்கும். நாங்கள் போய் ஃபோட்டோ எடுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா அது அந்த அது பேர் என்ன,
எல்லாம்
ஃபுல்லாக மிஸ்ட்டு இந்த மாதிரி அந்த மாதிரி தான் இருந்துச்சு. இப்போ என்னென்னா சுள்ளுன்னு வெயில் அடிக்குது.
கால்வெளியில் வந்துட்டோம்.
கேசவன் மனோஜ் என்ன சொல்கிறாங்கன்னா டிக்கெட் வந்து முப்பத்தஞ்சு ரூபா.
முப்பத்தஞ்சு ரூபாய்க்கு கால் வலி தான் எனக்கு மிச்சம்.
ஏ பத்து ரூபா இருந்தால் அந்த சில்லறைக்கு வாங்கிட்டு வாடா. பத்து ரூபாய் அஞ்சு ரூபா இருந்துச்சு, பத்து ரூபா இருந்துச்சுல்ல. முப்பத்தஞ்சு ரூபா கொடுத்து டிக்கெட் எடுத்து போனதுக்கு அங்கே போய் நடந்தது கால் வலி தான் சொல்கிறேன். ஸோ பார்க்கு போயிட்டு வந்தீங்கன்னா ஆப்போசிட்ல வந்து ஏகப்பட்ட மீன் கடை இருக்குங்க. மீன் சாப்பிட்லாம், ஃபுட்டு எல்லாமே இங்கே இருக்கும். நாங்களாம் எதுவுமே ட்ரை பண்ணல. ஏன் அப்படின்னா நாங்கள் அங்கே ஒரு கடையில் டீ குடிச்சு இவங்க டீ குடிச்சப்ப நாங்கள் பார்த்தோம். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா அந்த மசாலா தொடவி அந்த மீன் போட்டு வச்சிருக்காங்களே அது மேலே முச்சுது பாருங்க. ஈ சாமி, அந்த மாவு காஞ்ச அந்த அதனுடைய மீன் வாயில ஏகப்பட்ட ஈ முச்சுட்டு இருந்துச்சு.
கொடுக்க கொடுத்தாச்சா?
அதனால தான் வந்துட்டு இங்கெல்லாம் வந்து பார்த்து சாப்பிடுங்க, ஹைஜீனிக்காக இருக்க பக்கம் சாப்பிடுங்க. அங்கே வெளியில தொங்க விட்ருக்காங்களே அங்கே மீன் அங்கெல்லாம் இருக்குல்ல. ஒரு கடையில் பார்த்தோங்க, இந்த மீன் உடம்பு மேலே எவ்வளோ இதுங்க, அது பேர் என்ன,
ம் நல்லா டேஸ்டாக இருக்கும்.
ஈ
ஈங்க. நாங்கள் வந்து ஒரு பதினஞ்சு ரூபா கேஷ் இருந்துச்சு, சில்லற காசு இருந்துச்சு.
நம்ம ஊர் மாங்காய்லாம் இப்படி வர மாட்டேங்குது.
அதை வச்சு நாங்கள் வந்து மாங்காய் வாங்கியிருக்கோம்.
நம்பூர் மாங்காய் மாதிரி தான் இருக்குது.
இதாங்க ஃபைனல் ஆலியார் டேமில் உள்ள ஃபைனல் வேலை.
பீமூட் மாங்காய்
ஏன் அது ரெயின் கோட் வாங்கிக்கிறீங்களாடா?
காசு இல்லை.
அது ஐ ரெயின் கோட்டை பார்க்குறத விட வா.